எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கஜினி படம் பார்த்தீங்கன்னா படத்தை பத்தி சொல்லுங்க.
இது ஆக்சுவலி ஒரு நாஸ்டாலஜிக்கான ஃபீலிங். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு படம் பார்க்கும்போது இன்னும் ஒரு ஒரு ஹாப்பியான ஃபீலிங் தான் இருந்துச்சு. நான் மெயினாக ஹாரிஸ் ஜெயராஜ்க்காக தான் வந்தேன் ஆக்சுவலி. அது நல்ல ஒரு ஃபீலிங் கொடுத்துச்சு ஆக்சுவலி ரொம்ப.
தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
சாரி,
தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ், ஏன்னா இந்த படத்தை நீங்க டிவியில கூட நிறைய டைம் பார்த்துருக்கீங்க.
சின்ன வயசுலயே தியேட்டர்ல பார்த்தது தான். பட் இருந்தாலும் நான் மெயினா வந்தது ஹாரிஸ் ஜெயராஜ்க்காக. அவரோட இந்த ஒரு, ஆமா, என்னோட most favourite five songs of அந்த டைம்ல.
மியூசிக்காக.
ஸோ ரொம்ப
சாங் அது எப்படி நல்லா இருந்துச்சு?
ஒரு மாலை சாங் வந்து ரிப்பீட் போட்டாங்க. ஒன்ஸ் மோர் கேட்டோம், ஒன்ஸ் மோர் கேட்டோம், அது ரிப்பீட் போட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. மற்றபடி surya தான் சஞ்சய் ராமசாமின்றது வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்றது வந்து அந்த அந்த ஒரு ஃபீல் நம்ம சின்ன வயசுல இருந்தே வந்து இருந்திருக்கும். நான் ரொம்ப சின்ன பையனா இருந்தப்போ அந்த ஒரு ஃபீலிங் வந்து இருந்தது. ஸோ அதுதான் எனக்கு இப்பவும் தோணுச்சு, அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்கலாமே. நல்லா எமோஷனலா கனெக்ட் ஆகிற ஒரு படம், பிளஸ் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால it was a great experience.
அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கிறேங்க.
என்ன படம் பார்த்தீங்க?
ரஜினி.
கஜினியா?
ஆமாம், சூப்பராக இருக்கு.
எப்படின்னு இருக்கு?
புது படம் பார்த்த மாதிரி இருக்கு.
ஓ, புது படம் பார்த்த மாதிரி இருக்கா? ஆ, இப்ப அப்ப ரிலீஸ் ஆனப்ப நீங்க பாத்தீங்களா தியேட்டர்ல?
ஆ, நல்லா இருக்கு. ஆ, பார்த்தேங்க. அதே மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்கு. அதோட நல்லா இருக்கு.
அதே மாதிரி நல்ல புது படம், புது படம் ஃபீல்ல இருக்கா உங்களுக்கு?
சவுண்டெல்லாம் நல்லா இருக்கு. ஆ, ஆமாம், நல்லா இருக்கு.
பாட்டெல்லாம் எப்படின்னு இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணா. சவுண்டு கமலா தேட்டர் சூப்பராக இருக்கு.
சவுண்ட் நல்லா இருக்கா?
ஆ, கமலா தேட்டர் சூப்பராக இருக்குங்க.
suryaவோட நடிப்பு? asin
ஆ, சூப்பரா. அந்த மாதிரி படம் இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
நல்லா இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கு. ghajini Murugadoss சூப்பர் படம் எடுத்தார்.
நல்லா இருக்கு.
ஆமாம்.
Thank you. அண்ணா வணக்கம். ghajini படம் பாத்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்குது. நம்ம என்னதான் டிவியில பார்த்தாலும் இப்போ மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ண சொல்ல ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க.
பிரம்மாண்டமா இருக்கா தியேட்டர்ல பாக்குறது?
ஆ, பிரம்மாண்டமா இருக்குது, நல்லா சிறப்பா இருக்குது.
பாட்டு ஃபைட் எல்லாம் எப்படி? சவுண்ட் எல்லாம் எப்படி?
எல்லாம் நல்லா இருக்குது. ஹாரிஸ் ஜெயராஜ் சூப்பரா மியூசிக் போட்டுருக்காரு.
asin?
asin ஆ நல்ல ஆக்டிங்.
அப்ப ரிலீஸ் ஆனப்ப தியேட்டர்ல இந்த படத்தை நீங்க பாத்தீங்களா?
ஆமா, அப்போ பார்த்த மாதிரி இப்போ இப்போ பாக்குற மாதிரி இருக்குது.
பிரம்மாண்டமா இருக்கு.
பிரம்மாண்டமா இருக்குது.
புதுசாவும் இருக்கா?
எப்பவுமே பாக்குற மாதிரி புது படம் மாதிரியே இருக்குது. புதுசா ரிலீஸ் ஆனா எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி இருக்கு.
நீங்க எத்தனை பேர் நான் வந்தீங்க படம் பார்க்க?
நான் ஒரே ஆள் தான், சிங்கிள்.
ஒரு ஆள். நன்றி. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு அதுல.
எப்படி இந்த படத்தை பத்தி சொல்லுங்க.
படத்தை பத்தி சொல்றது, படம் சூப்பரா தான் தல இருந்தது. படத்துல பாட்டு எல்லாமே பயங்கரமா ஒன்ஸ் மோர்லாம் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. படத்துல எனக்கு ஒரு மாதிரி குறையா இருந்ததுனால படம் டியூரேஷன் மட்டும் கொஞ்சம் ரொம்பவே கம்மி பண்ணிருந்தேன். ஆனா ரொம்ப ஒரு மாதிரி அதிகமா இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு.
அது மட்டும் தான் உங்களுக்கு.
அது மட்டும் தான் ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஏன்னா நாங்க பன்னெண்டரை மணிக்கு வந்தோம், மணி இப்போ நாலு மணி ஆகுது. படம் சூப்பர், அதுக்கு இந்த ரொம்ப நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் இது கம்மி பண்ணியிருந்திருந்தோம்.
ரொம்ப ஆ இது ஒரு ஒரு சாங் ஒன்று ஒரு சாங் ரிப்பீட் பண்ணாங்க.
படத்துல எப்படி ரிப்பீட் எதுவும் போட்டாங்களா? ரிப்பீட் பண்ணாங்க.
ஆ பார்க்கலாம், ஒன் டைம் வாட்சபிள் தான்.
படம் அப்ப ப- பார்க்கலாம். எப்படிமா இருக்கு?
படம் சூப்பரா இருந்துச்சு. பாட்டுலாம் ரெண்டு தடவை போட்டாங்க. வைபா இருபது வருஷம் ஆனாலும் அதே வைப்பு சூப்பரா இருக்கு.
இப்ப தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? இந்த படத்தை நீங்க இதுக்கு முன்னாடி தியேட்டர்ல பாத்துருக்கீங்களா?
இப்பதான் தேட்டர்ல பாக்குறேன். நான் ப- எப்பவுமே டிவில தான் பார்ப்பேன். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் தேட்டர்ல பாக்குறேன்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
அது வைபா தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
சவுண்டு, சாங்ஸ் எல்லாம்
எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
Thank you. வணக்கம், இந்த படம் எப்படிமா இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
ஆ, எப்படி இந்த இந்த படத்தை இதுக்கு முன்னாடி நீங்க தியேட்டர்ல பாத்துருக்கீங்களா? இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்
இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். ரீ ரிலீஸ் பண்ணதுனால வந்து பார்த்தோம்.
ஒரே ரிலீஸ் தியேட்டர்ல பார்த்து எப்படிமா அந்த சவுண்ட் இதுல எப்படி? ஏன்னா ஏன்னா இந்த படத்தை நீங்க டிவில பாத்திருப்பீங்க.
ம்.
இப்ப டிவில பார்த்ததுக்கும் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நல்ல வைப் கிடைச்சது.
எப்படி எத்தனை பேர் வந்தீங்க?
நானும் என் ஃப்ரெண்டும் வந்தோம்.
ரெண்டு பேர் வந்தீங்களா? ஆ, வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு?
நைஸ். படம் best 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 movie. So
ஏன்னா இந்த படத்தை ஏற்கனவே நீங்க தியேட்டர்லயும் பார்த்திருப்பீங்க. இப்ப பாக்குறதுக்கும் அப்ப பார்த்தா என்ன
ஆல்ரெடி டிவிலே நிறைய தடவை பார்த்தாச்சு. Still one of the best movie, highly enjoyable. Harris, Surya, Asin எல்லாருக்காகவுமே வந்து பார்க்கலாம். ஸோ ப்ராப்ளம் இல்லை.
வேற சாங்ஸ் எல்லாம் ரிப்பீட் போட்டாங்க.
ஆ ஆ ஒரு மாலை சாங் போட்டாங்க, நல்லா இருந்துச்சு. மேபி எல்லா சாங்கும் போட்டிருக்கலாம், it would have been better.
Thank you.